ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த வரிசை மாற்றம் என்று சொல்றதுல ஒரு கேள்வி வார, எப்படியும் ஒரு கேள்வி போடுவாங்க, சரியா? ஆனா நிறைய பேர் அந்த கேள்வி பிள்ளை எடுக்கிற சரியா செய்யறது. ஓகே, இது சிம்பிளான இலகுவான கன்செப்ட் உண்டு. சரி, எப்படின்னு பார்ப்போமா? சரி, ஆஹ் முதலா கேள்வியை பாருங்க. அஞ்சு எட்டு ஒன்பது நாலு எனும் இலக்கங்களை பயன்படுத்தி எழுதக்கூடிய அதிகபட்ச நான்கு இலக்க எண்களின் எண்ணிக்கையை கணிக்க. ஓகே, இதை வச்சுக்கொண்டு எழுதக்கூடிய அதிகபட்ச நான்கு இலக்க எண்களை எத்தனை எழுதலாம் சொல்லுங்க. உங்களோட ஆன்சர்ஸ் சொல்லுங்க. இருபத்தி நாலு நூறு முப்பத்தி ஆறு. ஓகே, இப்படி கேள்வி வந்தா நாங்க எப்படி செய்யறோம் வந்து பார்ப்போமா? இந்த கேள்வி நான் ரெண்டு வகையில செய்யலாம். எப்படின்னு சொன்னா, இந்த நாலு நம்பரையும் மேக்சிமம் யூஸ் பண்ணி தான் எழுத சொல்லிருக்காங்க. பாருங்க, பயன்படுத்தி எழுதக்கூடிய அதிகபட்ச நான்கு இலக்கங்கள்னு சொன்னா, ஓகே, இந்த கேள்வி நீங்க விளங்குறத பொறுத்து இருக்கு, சரியா? ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு மாதிரி விளங்குவீங்க. அப்ப அதிகபட்சம் நான்கு இலக்கங்களை பயன்படுத்தி எழுதணும்னு சொல்லிருக்காங்க. இந்த கண்டிஷனும் சொல்லப்படல. ஓகே, கண்டிஷன் எதுவுமே இல்லை. ஸோ இப்படி வரும்னு சொன்னா, ஓகே, இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, சரியா? இப்ப வரிசை மாற்றத்துல ரெண்டு இருக்கு, ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று மீள் செய்கை பயன்படுத்துற வரிசை மாற்றம், மீள் செய்கைண்டா ரிப்பீட்டிஷன். இன்னொன்று மீள் செய்கை இல்லாதது. Okay, repetition not allowed, repetition allowed, ரெண்டா உடைப்பாங்க. இது மீள் செய்கை அதுக்குள்ள வாரது, ரிப்பீட்டிஷன் வரலாம். ஏன்னா கண்டிஷன் ஒன்று சொல்லலையே, அப்ப ரிப்பீட்டிஷன் வரலாம். ஒரு தடவை நாலு வந்துச்சுன்னா இன்னொரு தடவையும் வரலாம், அஞ்சு இன்னொரு தரம் வந்தா இன்னொரு தரம் வரலாம், எட்டு ஒரு தரம் வந்தா இன்னொரு தரம் வரலாம். அப்படியான சுச்சுவேஷன், சரியா? அப்ப இது மீள் செய்கை, அதாவது ஒரு தடவை பயன்படுத்துற நம்பரை மீண்டும் பயன்படுத்தலாம் என்ற கண்டிஷனுக்குள்ள வாரது, சரியா? அப்ப இங்க நாங்க செய்யறதுக்கு ஃபார்முலா ஒன்று இருக்கு, சரியா? ஓகே, சின்ன ஒரு ஃபார்முலா தான். எண்ணின் ஆறாம் அடுக்கு, இந்த இந்த ஃபார்முலா எண்ணின் ஆறாம் அடுக்கு. அப்ப என்னன்னு சொன்னா மொத்தமா இருக்கிற நம்பர்ஸ், மொத்தமா இருக்கிற நம்பர்ஸ் எத்தனை நம்பர்ஸ்? நாலு நம்பர்.
அதுல நாங்க எத்தனைய பயன்படுத்த போறோம்? நாளையும் தானே பயன்படுத்த போறோம். ஓகே, பயன்படுத்துறது மேலுக்கு. சரியா? நாலின் நாலாம் அடுக்கு, இதுக்கு ஆன்சர். நாலின் நாலாம் அடுக்கு எத்தனை? இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. சரியா? அப்ப இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. சரியா? அதிகபட்ச நான்கு இலக்கங்கள் எத்தனை எழுதலாம்டா? இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இலக்கங்கள் எழுதலாம். சரியா? ஓகே, இப்ப இந்த கேள்வி இப்படி மாறிட்டு இப்ப எப்படி மாற போகுதுன்னு சொன்னா, எனும் இலக்கங்களை ஒரு முறை மாத்திரம் பயன்படுத்தி எழுதக்கூடிய அதிகபட்ச நான்கு இலக்கங்கள் சொல்லி கேட்பாங்க. அல்லது எனும் இலக்கங்களை பயன்படுத்தி எழுதக்கூடிய வேறுபட்ட நான்கு இலக்கங்கள், அதாவது வேறுபட்ட என்ற ஒரு வார்த்தை ஒன்று வந்திருக்கும், அல்லது ஆஹ் ஒரு தடவை மாத்திரம் பயன்படுத்தின என்ற வார்த்தை வரும். சரியா? இப்படி வந்தா அந்த கேள்வி எப்படி செய்வீங்க சொன்னா என்ன ஆன்சர்? எப்படி செய்யலாம்? என்ன ஐடியா? ஓகே, அதாவது ஒரு முறை மாத்திரம் பயன்படுத்தி எழுதக்கூடிய எண்கள் அல்லது வேறுபட்ட எண்கள்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொன்னா எத்தனை நம்பர்ஸ் இருக்கு கவுண்ட் பண்றோம்? One two three four, four numbers இருக்கு. ஸோ நாலின் ஃபெக்டோரியலை போட்டா சரியாதான் ஆன்சர். நாலின் ஃபெக்டோரியல், நாலின் ஃபெக்டோரியல் என்ன? நாலு தர மூணு தர ரெண்டு தர ஒன்று.
முப்பத்தி ஆறு.
சரியா? அப்ப நாலு தர ஓகே மூணு தர ரெண்டு தர ஒன்று தேவையில்லை. ஒன்றால எந்த நம்பர் ஒன்றால பெருக்கினாலும் ஒன்று அதே நம்பரான வரப்போகுது. ஓகே ஓகே, இதை பெருக்கி வர ஆன்சர் எத்தனை? இருபத்தி நாலு. சரியா? ஒரு முறை மாத்திரம் பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய நான்கு இலக்கங்கள்னு சொன்னா இது ஆன்சர். சரியா? அப்படி எதுவுமே தராம சும்மா பயன்படுத்தி எழுதக்கூடிய அதிகபட்ச நான்கு இலக்கங்கள்னு சொன்னா இது ஆன்சர் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. சரியா? விளங்கிட்டா? இது விளங்கிட்டா? அந்த கேள்வி விளங்கிட்டா சொல்லுங்க. விளங்கலாட்டி சொல்லிக்கணுமா? சரி, அப்ப இந்த கேள்வி விளங்குனா நான் இன்னொரு கேள்வி ஒண்ணு சொல்றேன். நான் டியூட்ல இல்ல, நான் ஒரு கேள்வி சொல்றேன். அந்த கேள்விக்கு ஆன்சரை நீங்க சொல்லுங்க பாப்போம். சரியா? இது விளங்கிட்டேன்னு சொன்னா. சரியா? இதே நாலு இலக்கம். சரியா? ஓகே, இதே நாலு இலக்கத்தை வச்சுக்கொண்டு எழுதக்கூடிய அதிகபட்ச, சரியா, மூன்று இலக்க எண்கள். ஓகே, மூன்று இலக்க எண்கள் எண்ணிக்கை என்ன அப்படி கேட்டா என்ன ஆன்சர்?
மூன்று இலக்க எண்கள் என்ன? எண்பத்தொன்னு அறுபத்தி நாலு. அதாவது நான் இதை எப்படி சொன்னேன்னு சொன்னா, சரியா, நீங்களுக்கு அப்படி குழப்பிஞ்சேன்னு சொன்னா மூணு இலக்கம் யோசிச்சு பாருங்க. அஞ்சு மூணு தரம் வரலாம். சரியா? எட்டு மூணு தரம் வரலாம், இப்படி வரலாம். ஒன்பது மூணு தரம் வரலாம். நாலு மூணு தரம் வரலாம். சரியா? மேக்சிமம் இப்படி வரலாம். சரியா? இனி மிக்ஸ் ஆகி வரலாம். ரெண்டு அஞ்சு ஒரு எட்டு வரலாம், அஞ்சு ஒன்பது வரலாம். அது தேவையில்லை, அது அப்படி வரலாம், நிறைய வரலாம். நாங்க எழுதி பார்க்க கஷ்டம். சரியா? அப்ப நீங்க விஷயத்தை விளங்கணும். மூணு இலக்கம் என்னன்னா இதான். அப்ப நாங்க இதுல எத்தனைய மூணு எங்களுக்கு என்ன இருக்கு? மூணு இருக்கு. அப்ப மூணை பயன்படுத்தி எழுதலாம். அதாவது மூணு இலக்கம் தான் நாங்க ஒவ்வொரு எழுத்து ஒவ்வொரு எண்ணிலையும் மூணு இலக்கம் தான் வரப்போகுது. சரியா? அப்ப நாங்க என்ன செய்யணும்னா இந்த மூணு இலக்கத்துக்கும் எத்தனை இலக்கங்களை பயன்படுத்தலாம்? எத்தனைய பயன்படுத்தலாம்? நாலு இலக்கத்தை பயன்படுத்தலாம். சரியா? அப்ப பயன்படுத்துறேன்னு சொல்றது வேற. சரியா? எத்தனை இலக்கங்கள் இருக்குன்னு சொல்றது வேற. அப்ப எண்ணிக்கை தான் எண். என்னன்னு சொன்னா எண்ணிக்கை. சரியா? இலக்கங்கள் எண்ணிக்கை. சரியா? இப்ப இலக்கங்கள் எங்களுக்கு மூணு இலக்கம் எண் தானே. அப்ப மூணு தான் எண்ணுக்கு மூணு தான் கொடுக்குற மூணு இலக்க எண். சரியா? ஆனா எத்தனைய பயன்படுத்தலாம் நாங்க மூணு இலக்கத்துக்கும்? நாலை பயன்படுத்தலாம். நாலு வகையான இலக்கங்களை பயன்படுத்தலாம். அப்ப மூணின் நாலாம் அடுக்குன்னா போடணும், நாலின் மூணாம் அடுக்கு போடக்கூடாது. சரியா? அப்ப முதல்ல என்னன்னு சொல்றது நாம் பயன்படுத்தக்கூடிய இலக்கங்கள் எண்ணிக்கை மூணு இலக்கம் தான் பயன்படுத்தலாம். அதாவது பயன்படுத்துற இலக்கம் என்று சொன்னா எங்களுக்கு ஒரு இலக்கம், அதாவது ஒரு எண்ணம் எடுத்தோம்னா அதுல மூணு இலக்கம் தான் வரும். அப்ப அதுதான் அந்த எண். சரியா? இந்த மூணு இலக்க இப்படி இலக்கங்களுக்கு எத்தனை இலக்கங்களை நாங்க எடுக்கலாம் என்று சொல்லி பார்க்கிறது நாலு. சரியா? அப்ப மூணின் நாலாம் அடுக்கு, மூணின் நாலாம் அடுக்கு எத்தனை? எண்பத்தொண்டா? பாருங்க, இங்க நாலின் நாலு பயன்படுத்தினோம், இங்க பிரச்சனை ஒன்று வரல. ஏண்டா ரெண்டுமே நாலு தான், எப்படி போட்டாலும் பிரச்சனை ஒண்ணு இல்லை. ஆனா இங்கதான் எங்களுக்கு பிரச்சனை வரும், மூணு இலக்கம் என்னன்னு சொன்னா. சரியா? இல்லைடா?
எண்பத்தொன்னு சொன்னாக்கள் இருக்கீங்க, அஸ்னா சொல்லிருக்கீங்க. இந்த அறுபத்தி நாலு சொன்னாக்கள் பாருங்க, அறுபத்தி நாலு சொன்னாக்கள் ஓகே உங்களுக்கு. சரி, உங்களுக்கு இப்படி பயன்படுத்துற கஷ்டம்னு சொன்னா, சரியா, இப்படி பயன்படுத்துற கஷ்டம்னு சொன்னா இதை நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா, இப்படி விளங்கி கொள்ளலாம்னு சொன்னா, சரியா, இப்ப த்ரீ டிஜிட்னு சொன்னானே மூணு பாக்ஸை போட்டுக்கொள்ளுங்க. த்ரீ டிஜிட்ஸ் த்ரீ டிஜிட்னா மூணு பாக்ஸை போட்டுக்கொள்ளுங்க. சரியா, மூணு பாக்ஸை போட்டுட்டு இதுல ஒரு இலக்கம் வாரத்துக்கு எத்தனை சான்ஸ் இருக்கு? ஓகே, இப்படி போட்டு பாருங்களா. இது சம்டைம் இது பிழை ஆயிடுச்சுன்னு சொன்னா இதுல போட்டு பார்த்தா கிளியரா வரும் உங்களுக்கு. மூணு பாக்ஸை போடுங்க, விஷயம் முடியுது. மூணு பாக்ஸை போடுங்க. உதாரணமா அஞ்சு, இதுல ஒவ்வொரு இலக்கமும் உதாரணம் அஞ்சு எத்தனை இதுல, அதாவது முதலாவது இலக்கமா வாரத்துக்கு நாலு இலக்கத்துக்கும் சான்ஸ் இருக்கு, நாலு இலக்கத்துக்கும் சான்ஸ் இருக்கு. சரியா? ஓகே, இதுக்கு நாலு இலக்கத்துக்கு சான்ஸ் இருக்கு, இதுக்கு நாலு இலக்கத்துக்கு சான்ஸ் இருக்கா? சரியா? ஓகே, அப்ப இப்படி வராம நாலின் மூணு ரெண்டு வரும். சரி, எப்படி பாருங்க உங்களுக்கு அது சில வேளை இது இந்த இந்த மாறிட்டு பாருங்க. சரியா? இது உங்களுக்கு சம்டைம் குழப்புனா இது பாக்ஸ், இந்த பாக்ஸை போடுங்க. பாக்ஸை போட்டுட்டு உதாரணமா அஞ்சு எட்டு ஒன்பது நாலு இருக்கு தானே, இந்த நாலு இலக்கமும் இங்க வர சான்ஸ் இருக்கு. அடுத்தக்கு நாலு இலக்கம் வரலாம், அடுத்தக்கு நாலு இலக்கம் வரலாம். அப்ப இப்படி போட்டு பாத்தீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிக்கலாம். நாலின் மூணு அறுபத்தி நாலா, சொரியா அறுபத்தி நாலா வரப்போகுது. சரியா? அப்ப நீங்க இந்த பாக்ஸ் போட்டு பாக்குற சிம்பிள். இதே யோசிங்க, பாக்ஸ் போட்டே யோசிங்க, இந்த ஃபார்முலா வச்சு யோசிக்காம பாக்ஸை போட்டு யோசிங்க, குயிக்கா எடுக்கலாம். சரியா? இது வாரமா நாலு இலக்கு என்னன்னு தந்ததால பிரச்சனை ஒன்றும் இல்லை. சரியா? இதே ஐந்து இலக்கம் என்னன்னு தந்தாங்கன்னா எப்படி செய்வீங்க? இதுக்கு நாலு இலக்கம், இதை வச்சுக்கொண்டு பயன்படுத்தி எழுதக்கூடிய அதிகபட்ச ஐந்து இலக்க எண்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு சொன்னாது. இது அஞ்சு இலக்க எண்ணுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன செய்வீங்க? அஞ்சு இலக்க எண்ணுன்னு சொன்னா என்ன செய்வீங்க? சொல்லுங்க பாப்போம். என்ன செய்யலாம்? பாக்ஸை போடுங்களேன், இப்படி பாக்ஸை போடுங்க, அஞ்சு பாக்ஸை போடுங்க. சரியா? அஞ்சு பாக்ஸை போடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்பர் வாரத்துக்கு நாலு சான்ஸுக்கு நாலு நம்பர்ல ஏதாச்சும் ஒரு நம்பர் வரும். செகண்ட் நம்பருக்கு நாலு சான்ஸ், ஏன் ஒரு தர வாரதே திருப்பியும் வரலாம். இதுக்கு நாலு, இதுக்கு நாலு, இதுக்கு நாலு. அப்ப நாலின் ஐந்தாம் அடுக்கு வரும். நாலின் ஐந்தாம் அடுக்கு. சரியா? ஓகே, அது சுருக்கி பாத்தீங்கன்னா சரி, நாலின் ஐந்தாம் அடுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா சரி, என்ன ஆயிரத்தி இருபத்தி நாலா பாருங்க, ஆயிரத்தி இருபத்தி நாலு வரும். விளங்கிட்டு தானே? எப்படின்னு விளங்கிட்டா சொல்லுங்க பாப்போம். விளங்கிட்டா? கன்செப்ட் விளங்கிட்டா உங்களுக்கு?
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.